அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு நியூமராலஜி பவிஷ்யத்தை பற்றி சொல்ல போகிற ஏஜ் வைஸாக. இன்றைக்கி டேட் வந்து 15/8/2025, Independence Day. 1 to 25 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3 5 6. இன்றைக்கி சைக்கிக் 6, டெஸ்டினி 5. இந்த 1 to 25 age உள்ள எல்லாருக்கும் பார்த்தோம்னா இந்த 3 நம்பரில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவுமே விசேஷமானது 3 5 6. அதுலேயும் 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம். அவங்களுக்கு தெய்வ அனுகிரகம் இன்றைக்கி ரொம்பவே கிடச்சிருக்கு. பாரத் மாதாவுடைய அந்த அனுகிரகம். 25 to 50 age உள்ளவங்க வந்து யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா 3ஆம் தேதி, 5ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். அதுலேயும் 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷத்தை அந்த பகவான் இன்றைக்கி ஸ்ரீ லக்ஷ்மி தேவி அவங்களுக்கு ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. 50 to 75 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1 3 4 5 இந்த 4 நம்பரில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ரொம்பவுமே அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவுமே அதிகமான அனுகிரகம், மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் நிறைஞ்ச நாளாக அமைஞ்சிருக்குது. எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.